சி ஆஃப் sri Lanka கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த 25 மீனவர்கள் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் எதிர்வரும் 15ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுடன் 4 படகுகளையும் கடற்படையினர் கைப்பற்றியிருந்தனர். இவர்களை விடுவிக்குமாறு கோரி கடந்த 2ஆம் திகதி பாம்பன் பாலத்தை மறித்து மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் மீனவர்களையும் படகினையும் விடுவிக்குமாறு கோரி பாம்பன் மீனவர்கள் இன்று பாம்பன் பஸ் நிலையத்துக்கு அருகில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மீனவர்களையும் படகுகளையும் ஒன்றிய அரசு மூலமாக.
இங்கே இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கமானது பேசி அந்த மீனவர்களை ரிலீஸ் பண்றதுக்கான ஒரு செயல்முறையை செய்யலாம். ஆனா அதுலயுமே வந்து தாமதம் ஏற்படுறாங்க, ரொம்ப மெத்தன போக்கா இருக்காங்க. இரு நாட்டு மீனவர்களுக்கு இடையே பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நட்புறவை சீர்குலைக்கிற மாதிரியான விஷயங்களை மத்திய சர்க்கார் செய்யாம பாதுகாக்கணும்.
இதேவேளை இன்று நடைபெற்ற யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்படுவதாக இலங்கை மீன்பிடி திணைக்களம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளது. இது தொடர்பாக உங்களுடைய
எனக்கு அது தெரியாது. ஆனால் அது இது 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 ஒரு நீண்ட காலத்துக்கு முதல் கொடுக்கப்பட்ட கடிதமாக இருக்கலாம். அதாவது இந்திய வெளிவார செயலாளருக்கு வெளிவார செயலாளருக்கு கொடுக்கப்பட்ட கடிதமாக இருக்கலாம். அது பல வருடங்களுக்கு முதல், 3-4 வருடங்களுக்கு முதல். இப்போ இன்றைக்கு இன்னும் கூட அந்த அழிவுகள் ஏற்பட்டிருக்குது. இது சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடல், நான் ஏற்கனவே சொன்னது போல், அல்ல இந்த கடத்தல் பிரதிநிதிகள் கேட்டது போல், இந்த முறை இங்கே இந்திய வெளிவார அமைச்சர் வந்தவர். அதில் 8 கட்சிகள் சேர்ந்து சந்திச்சு இருக்கணும். ஆனால் அவிகள் கடத்தொழில் பிரச்சனையை சம்பந்தமாக கதைச்சதாக எந்த தகவலும் இல்லை. ஆனால் நான் அவரை சந்தித்த பொழுது அவரோடு இது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடலை நடத்தி உடனடியாக அந்த 2 குழுக்களையும், ஒன்று அமைச்சர் மட்டத்திலான குழு, மற்றது வந்து உத்தியோகத்தர் மட்டத்திலான குழு, அவர்களை உடனே கூட்டி கதைக்க சொல்லி அவர் தன்னுடைய இந்திய தூதுவருக்கு சொல்லியிருக்கிறார். அதுபோல் என்ன டெல்லிக்கு வந்து ஏனைய விடயங்களை பற்றியும் கலந்துரையாடலாம் என்ற இதை சொல்லி போட்டு போயிருக்கிறார்.
வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த 239 இந்திய மீனவர்கள் 32 படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.